நோடத்தி இல்ல மனிதனாங்க அவர்கள்

கதாக்கோட் நோட் நோட்ரி நீ தோண்டை அந்த ಹೌದಾ ತಳಿ ತಳಿ ಕದಾ ಹಾಕೈತಿ ಏನು ತಗದೈತಿ ನೋಡ್ತೀನಿ ಹೋಗೋ ಮಹಾರಯ್ಯ ಕದ ಹಾಕೈತಿ ವಾರಯ್ಯ ಕದ ಹಾಕೈತಿ ಇಲ್ಲ ಅವ್ರ ಎಲ್ಲಿ ಹೋಗ್ಯಾರ ಏನ ನಾ ಸುಮ್ಮನೆ ಇಲ್ಲೇ ನಿತ್ಕೊಂಡೆ ದ್ಯಾಮ ದ್ಯಮೇಶಿ ದ್ಯಾಮು ದ್ಯಮಣ್ಣ ಅಂತಂದ್ರೆ ಕರಿಹಾಕನಿ ಅವ ಓ ಅಂತಾನ ಎಲ್ಲಿ ಹೋಗಿದ್ದಾರ ನೋಡ ಅಲ್ಲ ಹತ್ರ ಅವ್ರ ಕಲಾವತಿ ಅಕ್ಕಾರ್ದ ಫೋನ್ ಐತಿ ನಂಬರ್ ಐತಿ ಇಸ್ಕೊಂಡು ಫೋನ್ ನಂಬರ್ ಫೋನ್ ಮಾಡ್ಬೇಕಾ ನೀನೇ ಮನ್ಯಾಗಿದ್ದೀರಾ ಇಲ್ಲವಾ ಅಂತಂದು ಫೋನ್ ಮಾಡಿ ಕರ್ಕೊಂಡಾರ ಬರ್ಬೇಕಾ ആ നടി നോ ഇവ ദന ഇല്ലാരോഗി ഹളിഗല്ല அவர்

எல் ஏன இவ நான் அதுக்கேனி நீத்தகி கரெக்டாக கரையந்தேக்க எல்லார படாய் ஆர்சக்க அந்த அன்க்கண்டே நோ அக்கித கரேனாத்தே ஆேமி நோட்ரே இல்லைதா ஈக்கமல்லே பாப்பா முட் எல்லி ஏக்க நோட படாயிர்சே

அறுதா அர் தழா மத்தா முதுக்க எல்லா அதுக்கா உண் ஆ எல்லாம் மிணிஹிண்டி அறது கையாக வந்தே தங்கிந்தே சிப்பா கொடுத்தா கொட்ட ஓகே ஆக குத் தீ முதுக்க கையா கடி கொட்டேடி அந்த மணக்கி சரி இல்ல ஆ நீ இல் மணி விட்டா கடை ஆச்சா நோடு கண்ணே கண்ணே அந்த ஆ முதுக்கேன தெளி கல் ஆ நம் முது பங்காரி சின்ன பங்காரி ஆங்காரி இங்க பங்காரி அந்த நட்ட வரக்கே நோட சித்ட்டோக்கிமா ஏன் மக்க அல்லா தம இஸ்க்க அந்த ஒன்னி ஒன்னி அந்த தூக்கோத்தூக்கோத்தானி இதண்ட பாப்பாங்க சும் இவ்ளாங்கே ஜாத்தான ஜர்த்தன இல்லே குந்த ஜமணோஜனத்திரிகொட்டே நீ ஏன் பிரேமர் மணி ஒகேனப்பா பிரேம நோட் இல்லை நீளப்பா அந்த பரபர்பிட்டிங்கிட்டு